நானூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான அங்காளம்மன் கோவில். அங்காளம்மனை குலதெய்வமாக கொண்டு உடுமலைப்பேட்டை திருச்சியில் வாழும் ஆயிர வைசிய சமயபுரம் பிரிவு பையந்தி மகரிஷி கோத்திரத்தார் வணங்கி வருகின்றனர். இந்த கோவிலை சில ஆண்டுகளுக்கு முன்பு புதுப்பித்து அதனுடைய புண்ணியம் மாறாமல் பல சேவைகளை ஆயிர வைசிய சங்கம் சமயபுரம் பிரிவு உடுமலைப்பேட்டை செய்து வந்துள்ளது என்ற செய்தி மகிழ்ச்சிக்குரியது. இந்த கோவில் Kannivadi என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இங்கு சிவராத்திரி, பௌர்ணமி போன்ற விசேஷ நாட்களில் விசேஷ வழிபாடுகள் நடந்து வருகின்றன. அழகிய மலை பின் தோற்றத்தில் இயற்கை சூழல் அமைந்துள்ள இந்த கோவில் குலதெய்வ அருள் மிகுந்திருக்கின்றது. இங்கு ஒரு பாம்பு புற்று இருந்தது, இப்பொழுது இல்லை. அது இருக்கும் இடத்திலே ஒரு வில்வ மரம் வைத்துள்ளார்கள். நவக்கிரகங்கள் உள்பட நிறைய சுற்று வட்டாரத்தில் உபதேவதைகளை பதித்திருக்கின்றனர். மிகவும் அழகிய முறையிலே பராமரித்து வருகின்றனர். இதுபோன்ற.